அது திரும்ப பில்டிங் தொடங்குறக்கே 4 மாதம் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. ஏப்ரல் மேலேருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ 5 வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸு, பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட்லேருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க, சில பேர் வரல. அப்படிங்கிறப்போ புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ளே வந்துட்டதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும். அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த 3 மாதமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு.
கலை நிகழ்ச்சியில
ஆமாம், சொல்லியிருக்காங்க. எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து பேசுவோம். அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முயற்சி. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது. அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இனி தொடரும். வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் இப்பவே கேட்டு
அடுத்தடுத்து கேளுங்க. நீங்க
இன்னைக்கே கேட்டு தெரிஞ்சு நைட் ரிலீஸ் பண்ணிடணும்.
37 பாயிண்ட்ஸ் அவங்க வச்ச டிமாண்ட்ஸ் ஒன்று இருக்கு. நடிகர்களுக்கு தயாரிப்பாளர் மேலே சில குறைகள் இருக்கு, சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் சேர்த்து ஒரு 37 பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு நாங்கள் திருப்பி ரிப்ளையாக கொடுத்துருக்கோம். தனுஷ் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க, அதுக்கும் 2 பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம். கமல் சார் கொடுத்துருக்காங்க, நெப்போலியன் சார் கொடுத்துருக்காங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ், நான் என்ன மட்டும் மிஸ் பண்ணிடுறீங்க. ஸோ நான் கொடுத்துருக்கேன்.
அந்த புத்தகத்துல அவர் கையில வச்சிருக்க புத்தகத்துல இருக்கு.
ஏன்னா நாங்கள் எல்லாரும் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். 24 ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, தேவைகள் வந்துட்டே இருக்கு, அதை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் நாங்கள் ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதும் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாரும்.
இல்ல, நீங்க கேக்குறது நல்லா இருக்கு. எந்த பத்திரிக்கை அதேதான். அந்த வலதுசாரி கேக்குற அதே கேள்வி நீங்க கேட்டது நல்லா இருக்கு. எந்த பத்திரிக்கை, எந்த ஊடகம், எல்லாத்தையும் சொல்லி தானே உள்ள வந்திருக்கோம்.
அதெல்லாம் சொல்லணும்ல.
நீங்களும் கேக்குறது நீங்க கேக்குறது அருமையா இருக்கு.
இல்ல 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 தம்பி, நான் சரி.
இப்படி எதிர்பார்க்கல, இப்படி கேட்பீங்கன்னு எதிர்பார்க்கல.
ஏப்பா அதை கேளுங்க.
எந்த ஊடகம்னு
பில்டிங் போயிட்டு இருக்கு, நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
இல்ல, தவறாத கேட்டோமா?
இல்லைங்க, கேட்கலங்க.
ஜெயா டிவி ரிப்போர்ட்டர் நித்யானந்தம் பேரு, என் பேரு ஜெயா டிவி ரிப்போர்ட்டர் நித்யானந்தன்.
நன்றி.
தவறா ஏதாவது கேள்வி கேட்டிருக்கோமா? ஆமா, சரி. அதுல என்ன இப்ப அதுல கேட்டதுனால என்ன சாதிக்க போறீங்க?
இனியா
இல்ல என்ன இருக்கு அதுல? தவறா ஏதாவது கேள்வி கேட்டிருக்கனா? இல்ல இல்ல, எங்க போனாலும் அது என்ன டிவி
சரி.
இல்ல, யாரு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லையே.
என்ன
ஸோ பில்டிங் போயிட்டுருக்குங்க. இப்போ கடந்த
ரிப்போர்ட்டர் நீங்க ஏன் மட்டும் கேக்குறீங்க?
சரி நான் பேசுகிறேன், நன்றி.
பில்டிங்.
இப்போ
Please please done done brother brother.
வந்து ஜனவரி மாதம் எங்களுக்கு வந்து லோன் சாங்ஷன் ஆச்சு. அது திரும்ப பில்டிங் தொடங்குறக்கே 4 மாதம் ஆச்சு. ஏன்னா நாங்கள் வந்து அந்த ஃபிக்ஸ்ட் டெபாசிட்டை போட்டு தான் நம்ம ஆரம்பிக்க முடிஞ்சிச்சு. ஏப்ரல் மேலேருந்து தான் நாங்கள் பில்டிங் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ 5 வருஷம் தாமதமானதுனால பழைய இன்ஜினியர்ஸு, பழைய ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர், ஆர்கிடெக்ட்லேருந்து எல்லாருமே கொண்டு வரது பெரும் பாடாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசி சில பேர் வந்திருக்காங்க, சில பேர் வரல. அப்படிங்கிறப்போ புது ஆட்களை நியமிச்சு இப்போ பேங்க் உள்ளே வந்துட்டதுனால பேங்க் சட்ட விதிகளுக்கு ஏற்ற மாதிரி கணக்கு வழக்குகள் பார்க்கணும். அந்த எல்லா விஷயங்களும் சரி செஞ்சு இப்போ கடந்த 3 மாதமாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. நவம்பர் டிசம்பர் மழைக்கு முன்னாடி வெளி கட்டமைப்பை முடிச்சிடணுங்கிறது தான் இப்போ திட்டமாக இருக்குது. ஸோ அதுக்கான வேலைகள் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. அவங்க கொடுத்துருக்கிற டேட் மார்ச்க்குள்ளே முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எவ்வளோக்கு எவ்வளோ செலவை குறைக்க முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக முடிக்க முடியுமோ அதுக்கு தேவையான எல்லா முடிவுகளும் எடுத்துகிட்டு இருக்கோம்.
பிஃபோராகவே முடிக்கணும்னு முயற்சி.
கண்டிப்பாக மோர் தென் 30 to 40%.
லெட்டர் கொடுத்துருக்கோம்.
நீங்கள் வெளில போய் நீங்கள் விசாரிச்சிங்கனாலே தெரியும், உங்களுக்கு வாங்கின சம்பளம் கோவிடுக்கு முன்னாடி எவ்வளோ, இப்போ வாங்கின சம்பளம் எவ்வளோ, நீங்கள் வாங்கின மண் வேலை எவ்வளோ, இன்றைக்கி எவ்வளோ, இரும்பு எவ்வளோ, இன்றைக்கி எவ்வளோ. முக்கியமாக சம்பளங்கள் ரொம்ப ரொம்ப உயர்ந்துருச்சு. 30-40% மேலே போயிடுச்சு. அது எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோங்க. எல்லாமே முதல்ல ஒவ்வொரு வாட்டியும் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். எதுங்க 30-40% மேலே போயிடுச்சுங்க. அதாவது 40%.
இல்லைங்க, அதெல்லாம்
ஏன்னா பில்டிங் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எவ்வளோ வந்திருக்கு. ஏன்னா என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம், முடியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
டென்டேட்டிவாக தான் இப்போ சொல்ல முடியும்.
அதாங்க அவங்க மார்ச் தான் கொடுத்துருக்காங்க.
கலை நிகழ்ச்சி பேசிக்கிட்டு இருக்கோம்.
கலை நிகழ்ச்சி
ஆமாம் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காகவும் இருக்குது. ஸோ அதுக்கான பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கமல் சார் வெளிநாடு போயிருக்காங்க, வந்ததுக்கப்புறமா தொடர்ந்து பேசுவோம். அடுத்து ரஜினி சாரை மீட் பண்ணணும். எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அதில் ஒரு முயற்சி. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் ரஜினி சார் கொடுத்த ஐடியா தான் அது. அது கமல் சாருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறதுனால அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் இனி தொடரும். அதுக்கு ஒரு பிளானிங் ஒரு பெரிய டைம் ஆகும். வெயிட் பண்ணுங்க, எல்லாத்தையும் இப்பவே கேட்டு
நாடகமாக நடிக்கிறது அவங்க விருப்பப்பட்டாங்க.
ஏங்க, அடுத்தடுத்து கேளுங்க, நீங்க மட்டும் கேட்டுட்டு என்ன?
இன்னைக்கே கேட்டு தெரிஞ்சு நைட் ரிலீஸ் பண்ணிடணும்.
ஆ
ரிப்ளை நீங்கள் சொல்லிடுறீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம், நன்றி, வணக்கம்.
சொல்லிடலாம். அதாவது ப்ரொடியூசர் கவுன்சில் இருந்து நமக்கு ஒரு 10 குறிப்புகள், 10 டிமாண்ட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு நம்ம வந்து ஆர்டிஸ்டெல்லாம் கலந்துரையாடி ஒரு 37 பாயிண்ட்ஸ் அவங்க வச்ச டிமாண்ட்ஸ் ஒன்று இருக்குது. நடிகர்களுக்கு தயாரிப்பாளர் மேலே சில குறைகள் இருக்குது, சரி பண்ணிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து ஒரு 37 பாயிண்ட்ஸ் அவங்களுக்கு நாங்கள் திருப்பி ரிப்ளையாக கொடுத்துருக்கோம். தனுஷ் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பேசியிருந்தாங்க, அதுக்கும் 2 பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டோம். ஸோ இனி வந்து எங்கள் சைட்லேருந்து எல்லாத்தையும் நாங்கள் அவங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியாச்சு. இனி அவங்க தான் சீக்கிரமாக முடிவெடுத்து தொழிலாளர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் தொழிலை வந்து அலோவ் பண்ணணும்.
I think இன்னைக்கு நாளைக்கு மீட்டிங், அவங்க மீட்டிங் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கோ நாளைக்கோ மீட்டிங் போடுறாங்க. டிஸ்கஸில் நாங்கள் ஸ்மூத்தாக முடிச்சுப்போம்.
நீ அங்கே போயிட்ட? சரி சொல்லு. அது ஒவ்வொரு வாட்டி எல்லாத்தையுமே நாங்கள் பப்ளிக்கில் சொல்லியிருக்கோம். திரும்ப இங்கே ரிப்பீட் பண்ணணுமான்னு சொன்னீங்கன்னா, நான் கமல் சார் கொடுத்துருக்காங்க, நெப்போலியன் சார் கொடுத்துருக்காங்க, சிவகார்த்திகேயன், தனுஷ், நான் என்ன மட்டும் மிஸ் பண்ணிடுறீங்க.
அந்த புத்தகத்தில் அவர் கையில் வச்சிருக்க புத்தகத்துல இருக்கு.
ஸோ நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் கொடுத்த புக்லேயும் அது இருக்குது. ஸோ எல்லா விஷயங்களும் பல தடவை இதை பற்றி நம்ம சொல்லிட்டோம். பட் மறுபடியும் அவங்களுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா அவங்களால அந்த மாதிரி பொதுக்குழுக்கு வர முடியறதில்ல. பட் ஒரு சங்கம் சார்ந்த எந்த ஒரு விஷயம் தேவைனாலும் முதல்ல வந்து நின்று கை கோர்த்து அதை சேர்ந்து செய்ய வைக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய உற்சாகம் கொடுக்குது. ஏன்னா நாங்கள் எல்லாரும் இங்கே ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். 24 ஹவர்ஸ் எங்களுக்கு இந்த இது சார்ந்த ஃபோன் கால்ஸ் வந்துட்டு இருக்கு, தேவைகள் வந்துட்டே இருக்கு, அதை ஹேண்டில் பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் நாங்கள் ஒரு விஷயம்னு போய் நிற்கும் போது அவங்க உடனே அதுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுறதும் உடனே கை கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதும் இருக்கு இல்லையா, அதுதான் பெரிய உற்சாகம் அளிக்குது எல்லாருக்கும்.
இந்த சங்கத்துக்காக உழைத்த ராதா ரவி சார் சங்கத்தில் இல்ல
ஆமாம், மற்றவங்களாம் கடனாக கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கடனாக கொடுத்துருக்காங்க. அதில் வர இன்ட்ரெஸ்ட்டை நாங்கள் யூஸ் பண்ணிக்க சொல்லிட்டாங்க.
விஜய் சார் வந்து ஆமாம்.
சார். இந்த சங்கத்துக்காக உழைத்த ராதா ரவி சார் சங்கத்தில் இல்ல, சரத்குமார் சார் இல்ல, இப்ப பாக்யராஜ் சாரே இல்ல அப்படின்னு ஒரு பேச்சு வந்து உண்மையா? இப்படி நீக்கிறது சரியா? ஏன்னா அவங்களும் கிட்டத்தட்ட 5-10 வருஷம் உழைச்சிருக்காங்களா?
இல்லை, ஒரு நிமிஷம். ராதாரவி சார் இல்லை, அவங்க சரத்குமார் சார் இல்லைங்கிறது ஏன் என்ன என்பது இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. ஏன் அவங்க நாங்கள் உள்ளே வந்தது, எனக்கு எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம் போனோன்னு கோர்ட்டு மூலிமா கேஸ் போச்சு, அதன் மூலிமா அவங்க வெளியே போனாங்க என்பது உங்களுக்கு தெரியும். திருப்பி இப்போ கேட்கறதுனால சொல்கிறேன்.
பாக்யராஜ் சார் வந்து திருப்பி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பாக்யராஜ் கூட சேர்ந்து ஒரு 2 உறுப்பினர்கள் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நாங்கள் எல்லாரையும் அண்ணன் தம்பி மாதிரி எல்லாரும் ஒன்றா வாங்க இன்விடேஷன் பண்ணி நிறைய இன்வைட் பண்ணியிருந்தோம் அவங்கள எல்லாருமே. அப்படி இருந்தும் நன்றி என்ற ஒரு கடிதத்தின் மெயினாக வச்சு எங்களை முழுக்க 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 குற்றம் எங்கள் மேலே எழுதி தவறாக எழுதியிருந்தாங்க. வெளியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. கடிதமாகவே எல்லாருக்கும் அமிச்சாங்க இண்டிவிஜுவலுக்கு. ஸோ அதன்படி இதே சட்டத்தை உருவாக்குனது இது ராதாரவி தான். அந்த பைலாவை உருவாக்குனது ராதாரவி சரத்குமார் தான். அந்த சட்டத்தில் தான் இப்படி பேசினா நடவடிக்கை எடுக்கலான்னு அந்த சட்டத்தில் தான் சொல்லுது. அந்த சட்டத்தை தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம், வேற ஒன்றும் இல்லை. Thank you.
நன்றி நன்றி.